இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு தமிழகத்தில் சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்ல, பாட்டியம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்ல. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி திமுக ஆட்சி. இன்றைய தினம் நீங்க வலைதளத்தில் பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு ஒரு சென்னை நெற்குன்றம் பகுதியில் 4 சவரன் தங்க நகை இன்றைக்கு திருட்டு போயிட்டுது. அத அந்த சிசிடிவி காட்சி, அந்த பஸ்ல வரும்போது சிசிடிவி காட்சி இருக்குது. அதை பார்த்து திமுக கட்சி சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர் அந்த அம்மா திருடி இருக்குது, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா மீது 10 திருட்டு வழக்கு இருக்குது. இந்த ஆட்சி உருப்படியாகுமா? ஏங்க நினைச்சு பாருங்க. திமுக கட்சி சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் திருடி இருக்கிறானா இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி? திருட்டு கும்பல் ஆட்சி இல்ல. ஒரு பானை சோற்றுக்கு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அது மாதிரி ஒரு ஆட்சியினுடைய நிலைப்பாட்டை ஒரு சான்று மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா அந்த பகுதி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்க வேணும். ஆனா திமுகவில் ஒரு திருட்டு வழக்கில் ஈடுபட்டு இப்ப திருடி கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இதுதான் இப்படின்னா இந்த திண்டுக்கல் மாநகராட்சியில 4,66,00,000 முறைகேடு நடந்திருக்குது. நீங்க இங்கதான் மாநகராட்சி இருக்குது, இதான் ஊழல் புரிஞ்ச இடம். பரவாயில்ல, அண்ணன் கரெக்டான இடத்துல தான் போட்டிருக்காரு. ஏன்னா மக்கள் மறந்துடக்கூடாது இல்ல. அற்புதமான இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. 4,66,00,000 இந்த மாநகராட்சி இருக்கிற மக்களுடைய வரி பணத்தை சுருட்டிய மாநகராட்சி இந்த திண்டுக்கல் மாநகராட்சி. இன்றைக்கு மக்கள் எதுக்காக வரி கட்டுறாங்க? நல்லா குடிநீர் கொடுக்கணும், நல்லா சாவரிசி கொடுக்கணும், கழிவு நீர் வெளியேற்றணும், தெருவிலுக்கு நல்லா இருக்கணும், எங்க சுகாதாரமா இருக்கணும், குப்பையெல்லாம் நல்லா அள்ளணும். இதுக்காக கஷ்டப்பட்டு வரி கட்டுனா அந்த வரி பணத்தை கொள்ளையடிக்கின்ற கும்பல் திமுக கும்பல். உண்மைதானே? பத்திரிகையில செய்தி வந்ததுல இந்த 4,66,00,000 இந்த திண்டுக்கல் மாநகராட்சியிலே முறைகேடு நடந்ததாக இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம், திமுக நிர்வாகத்தில் இப்படி கோளாறு ஏற்பட்டு இவர்களே வழக்கு போட்டு இந்த அதிகாரி சில பேர் கைது செஞ்சு போட்டிருக்காங்க. இது உண்மைதானே? இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
இங்கதான் எப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் கிளம்பிட்டாங்க. அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க, எரியிற வீட்டுல பிடுங்குது மிச்சணும், எரியிற வீட்டுல பிடுங்குவது லாபம். அப்படி திமுக கட்சிக்காரன் எங்கெங்கெல்லாம் மேயரா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஊழல். கோயம்புத்தூர் எடுத்துக்கங்க, அங்க இருக்கிற மேயர் அங்க இருக்கிற கவுன்சிலருக்கு பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை மாத்தி இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல அங்க இருக்கிற ஆளுங்கட்சி மேயர், திமுக ஆளுங்கட்சி கவுன்சிலர், அங்க வர்ற பணத்தை பிரிப்பதுல பிரச்சனை, அங்க பிரச்சனை. திருநெல்வேலி அங்க இருக்கிற மாநகராட்சி, அங்க இருக்கிற கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் திமுக மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாங்க, அங்க பிரச்சனை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு மாநகராட்சியில மிகப்பெரிய முறைகேடு. அந்த முறைகேடெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை முறையாக விசாரிக்கப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.